தைரியம் இருந்தா என் மேல வழக்கு போட்டு பாருங்க. லிஸ்டை கையில் வைத்து மோடிக்கு சவால் விட்ட முதல்வர் stalin. நேற்று சேலத்தில் பிரச்சாரம் செய்த முதல்வர் stalin ஒரு லிஸ்டை கையில் எடுத்து காட்டினார். நான் சொல்வதில் தவறு என கூறினால், தைரியம் இருந்தால், தெம்பு இருந்தால் என் மேல் வழக்கு போட்டு பாருங்கள் என சவால் விட்டு பேசியுள்ளார் முதல்வர் stalin. Salem மாவட்டம் பெத்தநாயக்கம்பாளையத்தில் நடைபெற்ற திமுக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய முதல்வர் மு க stalin, Salem, Krishnagiri தொகுதிகளில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பிரதமர் மோடியையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சித்துள்ளார் திமுக தலைவர் stalin. முதல்வர் stalin பேசுகையில், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் விட்டது என்று புதிய அவதூறு பிரச்சாரத்தை கிளப்பியிருக்கிறார் மோடி. அதற்கு ஏதாவது தரவுகளை ஆதாரமாக சொல்கிறாரா? இல்லையே. பாஜக ஆளும் மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிந்தது. அப்போது நீங்கள் எங்கு சென்றீர்கள்? அந்த மாநில முதலமைச்சரை குறைந்தபட்சம் பதவி விலக வைக்க முடிந்ததா? இதுவரை நடக்காத கொடூரமாக பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக அழைத்துச் சென்றார்களே, அப்போது சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்ததே. அப்போது ஒரு நாட்டின் பிரதமராக நீங்கள் என்ன செய்தீர்கள்? வாயே திறக்கவில்லையே. பாஜக ஆளும் மாநிலங்கள் போன்று சட்டம் ஒழுங்கு சீர்குலையாமல் சமூக நல்லிணக்கத்துடன் மக்கள் வாழும் அமைதியான தமிழ்நாட்டை உங்களுக்கு பிடிக்கவில்லையா? என் கையில் ஒரு பட்டியலே இருக்கிறது. நான் ஆதாரத்துடன் தான் பேசுவேன். வாய்க்கு வந்தபடியெல்லாம் உளறிவிட்டு போக மாட்டேன். ஏனென்றால் நான் தலைவர் கலைஞரின் மகன். இதில் இருக்கும் பெயர் பட்டியல் ஏதோ தேச தலைவர்களோ சமூக சேவகர்களோ இல்லை. எல்லோரும் சட்டம் ஒழுங்கை கெடுக்கும் ரவுடிகள், சரித்திர பதிவேடு ஹிஸ்டரி ஷீட்டில் குற்றவாளிகள். நான் சொல்வதில் தவறு என கூறினால், தைரியம் இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் என் மேல் வழக்கு போட்டு பாருங்கள். நான் நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் இந்த பட்டியலில் இருப்பவர்கள் எல்லாம் இப்போது எங்கு இருக்கிறார்கள் தெரியுமா? அத்தனை பேரும் பாஜகவில் தான் இருக்கிறார்கள். வழக்கமாக இந்த ரவுடிகள் பட்டியல் காவல் நிலையத்தில் தான் ஒட்டப்பட்டிருக்கும். 32 பக்கங்கள் கொண்ட இந்த பட்டியலில் 1977 வழக்குகள் இருக்கும். 261 ரவுடிகள் இருக்கிறார்கள். இவர்களின் பெயர் என்ன? பாஜகவில் என்ன பொறுப்பில் இருக்கிறார்கள்? இவர்கள் மேல் என்னென்ன பிரிவுகளில் வழக்குகள் இருக்கிறது என்று இந்த பட்டியலில் தெளிவாக இருக்கிறது. எல்லா ரவுடிகளையும் உங்கள் கட்சியில் வைத்துக் கொண்டு சட்டம் ஒழுங்கை பற்றி நீங்கள் பேசலாமா? நான் சொல்வதில் சந்தேகம் இருந்தால் உங்களிடம் இருக்கும் உளவுத்துறை மூலமாக இந்த புத்தகத்தை வாங்கி கிராஸ் வெரிஃபை செய்துவிட்டு அதற்கு பிறகு எங்களை பற்றி பேசுங்கள் பிரதமர் மோடி அவர்களே என ஆவேசமாக பேசியுள்ளார் முதல்வர் மு க stalin.